Hi friends, welcome back to our channel. This is Lifestyle by Priya. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடன் இல்லாமல் வாழ்வது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது இல்லாமல் கடனை நம்ம எப்படியெல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற சிம்பிளான 3 விஷயந்தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே இருக்கும் தான்.
கடன் கடன்
யாருமே கடன் இல்லாதவங்க இருக்க மாட்டாங்க, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒருத்தங்கிட்ட நம்ம கை காசாக அமௌண்ட் வந்து ஒரு 50,000 வாங்கியிருக்கோம், அவங்களுக்கு நம்ம மாதம் மாதம் வட்டி கொடுக்குறோம், அப்படி இருக்கிறவங்கள மட்டும்தான் நம்ம கடன்காரன்னு நினச்சிக்குவோம். ஆனால் அப்படி மட்டும் கிடையாது. பேங்க்கில் லோன் வாங்கினாலும் நம்ம அமௌண்ட் பே பண்ணி தான் ஆகணும், மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி தான் ஆகணும். அப்போ அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களும் கடன்காரன் தான். 50 பவுன் நகை வச்சுருந்தாலும் அவங்களும் கடன்காரன் தான். காரு வச்சுருந்தாலும் 10 லட்சம் ரூபா பேங்க்கில் லோன் வாங்கினா மாதம் இஎம்ஐ கட்டி தான் ஆகணும்.
ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா கடன்காரங்க தான்.
அது கட்டலைன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி தான் ஆகணும்.
50 பவுன்
நகை வச்சுருந்தாலும் அதை வீட்லேயே வச்சுருக்க மாட்டாங்க யாரும், கொண்டு போய் பேங்க்கில் லாக்கரில் வைப்பாங்க. அந்த லாக்கருக்கு வந்து மாதம் மாதம் இவ்வளோ அமௌண்ட்டுன்னு வருஷத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் பே பண்ணி தான் ஆகணும். அப்போ அப்படி பார்க்கும்போது 50 பவுன் நகை வச்சுருக்கிறவங்க கடன்காரன் தான். காரு ஒவ்வொருத்தங்க வசதி இருக்கவங்க கண்டிப்பாக கார் எடுப்பாங்க, இல்லைனா அதையும் இஎம்ஐ போட்டு தான் எடுப்பாங்க. அதுக்கும் மாதம் மாதம் இவ்வளோ அமௌண்ட்டுன்னு பே பண்ணி தான் ஆகணும். அப்போ அவங்களும் கடன்காரங்க தான். அதனால இப்படி கையில் வாங்குறவங்க, பக்கத்து வீட்டில் வாங்குறவங்க, இன்ட்ரெஸ்ட்டுக்கு பே பண்ணுறவங்க, கையில் வாங்கி அப்படிங்கிறவங்கள மட்டும் நம்ம கடன்காரங்கன்னு நினைக்கவே இருந்தாலும் அவங்க டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும்.
எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக முடியாது.
அப்போது வருஷத்துக்கு ஒரு டைம் டேக்ஸ் பே பண்ணும்போது அவங்களும் கடன்காரங்க தானே ஆகுறாங்க.
வருஷம்
இவ்வளோ டேக்ஸ் அப்படின்னு சொல்லி பே பண்ணி தானே ஆகணும் அவங்களும். அப்போ எல்லாருமே இந்த உலகத்தில் 100% 90% கடன்காரங்களாக மட்டும்தான் இருப்பாங்க.
ஓகே,
இப்போ நம்ம கடன் வாங்காமல் இருக்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 விஷயம் சிம்பிளாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா கிரெடிட் கார்டு தான். கிரெடிட் கார்டு யார்கிட்டையெல்லாம் இப்போ இல்லாமல் இருக்குது? ஏதோ ஒரு கார்டு வந்து பேங்க் கார்டு வந்து கிரெடிட் கார்டு பேக்கெட்டில் இருந்துகிட்டே தான் இருக்குது.
நம்ம வேலைக்கு
போய் வர சம்பளத்தை விட கிரெடிட் கார்டு இருக்கிறது தான் நம்ம சம்பளம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்கோம். கிரெடிட் கார்டில் இப்போ எங்கே போனாலும் ஓ கிரெடிட் கார்டு இருக்கா ஸ்வைப் பண்ணிடலான்னு சொல்லி ஸ்வைப் பண்ணிட்டு மட்டும் வந்துடுறோம். ஆனால் கரெக்டாக அது 45 நாளுக்கு அப்புறம் இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க பே பண்ணணுன்னு சொல்லி வரும்போது நம்மளால் பே பண்ண முடியறதில்ல.
இது பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்கு
போயிற சம்பளத்தை விட அதிகமாகவே இந்த கிரெடிட் கார்டில் செலவாயிடுது. அப்போது சம்பளமும் பத்துறதில்ல, கார்டுக்கு பேவும் பண்ண முடியாது.
கிரெடிட்
இது ஒரு பெரிய கடனில் தான் கொண்டு போய் எல்லாத்தையுமே நிறுத்தும். ஆனால் வந்து அந்த இது புரியாமல் எல்லாருமே கிரெடிட் கார்டை அதிகமாக யூஸ் பண்ணி பழகிட்டோம். இருக்குன்னு சொல்லிட்டு லிமிட் முடிகிற வரைக்கும் நம்ம தேவையில்லாத செலவுகள் அதிகமாகவே பண்ணிட்டு போயிடுறோம்.
கார்டு
இந்த கிரெடிட் கார்டை நம்ம ஸ்வைப் பண்ணுறதை நிறுத்தினாலே கண்டிப்பாக நம்மளுக்கு பாதி செலவு குறைஞ்சிரும். எங்கேயும் போய் யாருக்கிட்டே போய் கடன் வாங்க வேண்டியதே இல்லை. ஏன்னா வர சம்பளத்தில் கிரெடிட் கார்டுக்கு பே பண்ண முடியாமல் நிறையா பேர் வெளியே போய் கிரெடிட் கார்டுக்கு வேண்டி தனியாக கடன் வாங்கி பே பண்ணிகிட்ருக்காங்க.
அதுக்குனால இந்த கிரெடிட் கார்டை அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே நமக்கு ரொம்ப நல்லது.
கிரெடிட் கார்டை எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால்
அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் நல்லது இருக்குது. திடீர்னு ஒரு எமர்ஜென்சி செலவே வந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மற்ற எல்லா தேவைக்குமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம தான் இருக்கணும்.
கடன்காரங்களாக
கிரெடிட் கார்டு மட்டும் இல்லை, இந்த பஜாஜ் கார்டு வச்சு ஃபோன் எடுப்பாங்க, பர்னிச்சர் வாங்குவாங்க, இதெல்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி கார்ட்ஸ் மூலிமா நம்ம அதிகமாக தேவையில்லாத செலவுகள் பண்ணுறதை நம்ம கம்மி பண்ணிட்டு வந்தாலே மோஸ்ட்லி நம்ம கடன்காரங்களாக இருக்க மாட்டோம்.
செகண்ட் பாயிண்ட் வந்து
வந்து லோன் தான். லோன் வந்து இப்போ ஒரு வீடு கட்டுறோம், அதுக்கு லோன் போடுறோம், ஓகே. அதுவே நம்ம இவ்வளோ தான் பே பண்ண முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் நம்ம லோன் அமௌண்ட்டு கம்மியாக வாங்குறோமா அதிகமாக வாங்குறோமான்னு நம்ம பார்த்துக்கணும். இல்லைன்னா அதுவும் மாதம் மாதம் பே பண்ணும்போது அமௌண்ட் இல்லாமல் நம்ம கடன் வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வீட்டு டாக்குமெண்ட் இருக்கே, அதை கொண்டு போய் வச்சு நம்ம நகை வாங்கலாம், இல்லை வீட்டுக்கு ஃபர்னிச்சர் வாங்கலாம், இல்லை வேறு ஏதாவது கல்யாண செலவு பண்ணலாம், ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கலாம், அந்த மாதிரி யோசிக்கிறதெல்லாம் நம்ம மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஏதாவது எமர்ஜென்சி
பர்பஸ்க்கு மட்டும்தான் அந்த டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இல்லைன்னா தேவையில்லாத ஃபர்னிச்சர்ஸ் இதெல்லாம் வீட்டு யூஸ்க்கு வேண்டி எப்போவுமே டாக்குமெண்ட்டை நம்ம வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி லோனும் அதிகமாக எடுக்கவே கூடாது. நம்ம கையில் என்ன இருக்கோ, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செலவு பண்ண பழகிக்கணும். அதிகமாக லோன் எடுக்கிறத விஷயத்தை வந்து நம்ம தவிர்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம எந்த கடன்லேயும் போய் சீக்கிரம் சிக்க மாட்டோம். ஏன்னா இந்த லோன் எடுக்கிறது மூலம் நம்மளால் மாதம் மாதம் இவ்வளோ கட்ட முடியும்னு தெரிஞ்சு நம்ம லிமிட்டடாக இருந்துட்டோன்னா கண்டிப்பாக நம்மளால் லோன் ப்ராப்பராக கட்டிட்டு வந்துடணும். இல்லைன்னா அந்த டேட்டுக்கு கட்டலைன்னா மாதம் அதிகமாக அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி வரும்.
இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி போட்டு அதுவே மாதம் மாதம்
அதனால லோனையும் அதிகமாக அவாய்ட் பண்ணிக்கணும்.
லோனை வந்து
நம்ம ரெண்டு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு வேண்டி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம எமர்ஜென்சி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரிக்கு வேண்டி யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட சரி நம்மளால் பே பண்ண முடியும், நம்மளால் இந்த பீரியடுக்குள்ளே இவ்வளோ அமௌண்ட் நம்ம பே பண்ணிடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக லோன் எடுத்துக்கலாம்.
இல்லைன்னா லோன் கடைசியில்
கடைசியில் பெரிய கடனில் தான் நம்ம போய் சிக்கிக்குவோம். அதனால லோனை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்தது வந்து ஆசைகள். ஆசைகள்னால் நம்மளோட ஆசைகள் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயத்துக்கு கூட ஆசைப்படுவோம். அந்த ஆசைகள் என்னென்னா நம்ம அதை வாங்கணும், இதை வாங்கணும், நம்ம இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அவங்க முன்னாடி இப்படி வாழ்ந்து காமிக்கணும், அப்படி வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதெல்லாம் கரெக்டு தான். பட் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த ஆசைகளை வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும். நம்ம அவங்கக்கிட்ட கார் இருக்குது, நம்மளும் கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அமௌண்ட்டு அவ்வளோ இருக்கா, அந்த மாதிரி இருந்தால் மட்டும் நம்ம கார் எடுக்கணும்.
நம்மக்கிட்ட கார் வாங்குறதுக்கு அமௌண்ட்
இல்லைன்னா இல்லை மாதம் மாதம் நம்ம இஎம்ஐ பே பண்ணி கார் எடுத்துக்கலாம், நம்மளுக்கு வந்து 15,000 சம்பளம் வருது, 5000 காருக்கு பே பண்ண முடியும் அப்படின்னு நம்ம கார் எடுத்தோன்னா கண்டிப்பாக மாதம் மாதம் 5000 பே பண்ணிடலாம்.
நம்ம கண்டிப்பாக
ஆனால் வந்து திடீர்னு ஏதாவது ஒரு எமர்ஜென்சியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு செலவோ நம்மளுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் 2 மாதம் அந்த கார் லோன் கட்ட முடியலன்னா கடன் வாங்கி தான் ஆகணும்.
எப்படியும் நம்ம வெளியே
அப்போ கார் லோனும் ஒரு கடன், இப்போ வெளியே வாங்குறதும் ஒரு கடன். அதனால் எவ்வளோ தூரம் நம்ம ஆசைகளை கம்மியான பட்ஜெட்குள்ளே பூர்த்தி செஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம கம்மியான பட்ஜெட்டில் செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் நம்ம சேல்ரிக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம ஆசைகளை நிறைவு பண்ணிக்கணும்.
ஏன்னா பேராசை
நஷ்டம்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஆசைகளை வந்து நம்ம பார்த்துக்கணும்.
எல்லா
எல்லாத்துக்குமே பெரிய பெரிய ஆசைகள் தான் இருக்கும். அப்போ அந்த ஆசைகளை நம்ம நிறைவு பண்ணிக்கிறதுக்கு நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம அதில் கொண்டு போய் இன்புட் போட்டு வர வருமானத்தில் வச்சு நம்ம பெரிய ஆளாகி அது மூலயமா நம்ம ஆசைகளை நிறைவு செஞ்சுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லோரும் நினைக்கணும்.
நமக்கு
அப்படி நினைக்கும் போது நம்ம ஆசைகளும் நிறைவேறும், நம்மளுக்கு எந்த கடனுமே இருக்காது, எல்லாருமே நல்லா இருப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எப்போவுமே ஹாப்பியாகவும் இல்லாமல் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருப்போம்.
எந்தவித கடனும் இல்லாமல்.
இப்போது இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.